திருக்கோவிலூர் தொகுதி இப்போ வந்து காலி ஆயிருச்சுப்பா, சட்டப்பேரவை செயலகம் கடிதம் அனுப்பியிருக்காங்க. இந்த திருக்கோவிலூர் அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய ஞாபகத்துக்கு யார் வருவாங்க? பொன்முடி அவர்கள் வருவாங்க. ஸோ பொன்முடி அவர்களுடைய அந்த ஒரு தொகுதி தான் காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி இந்த நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அரசியல் சதுரங்கம் இருக்குது. அங்கே தான் நம்ம அரசியல் புயல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, பார்க்காத டிபி ட்ரூப்ஸ் அப்படியே பார்த்துருங்க. அதே மாதிரி இன்னும் சில பயங்கரமான செய்திகள் எல்லாமே இருக்குது, அது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி அப்படின்லாம் இல்லை, முதல் அறிவிப்பு. ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன். அது கண்டிப்பாக எல்லா குடும்பத்துக்கும் தேவையான, குறிப்பாக பெண்களுக்கு தேவையான, ஆண்களுக்கும் தேவை, ஆனால் ரொம்ப கூடுதல் பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த கவுன்சிலிங் அப்படிங்கிறது நம்ம ஃப்ரீயாக செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த கவுன்சிலிங்க்கு நாளைக்கு ஒரு இமெயிலை நான் சொல்லுவேன், இந்த வீடியோவில் சொல்லுவேன். அந்த இமெயிலுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பலாம். அது நேரடியாக அந்த டாக்டர்கிட்ட கொடுக்கப்படும். அந்த டாக்டர் அதிலிருந்து இருக்கக்கூடிய நபர்கள் மீது என்னென்ன மாதிரியான அபிப்பிராயங்கள் இருக்குது, அந்த கவுன்சிலிங் அவங்களுக்கு தேவை வருமா இல்லையா, இல்லை அது ஒரு ஜென்ரல் டாப்பிக்காக போடலாமா, எல்லாருக்கும் இதே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி 7 வீடியோ இருக்குன்னு சொன்னேன். இதே மாதிரி நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, பர்டிகுலராக பர்சனலாக பேச வேண்டிய நபர்களுக்கு பர்சனலாக பேசுவாங்க, இல்லை ஜென்ரலாக பேசலாம். பேர் எதுவுமே வெளியில் வராது, யாரும் பயப்பட வேண்டாம். உங்களுடைய பெயர், முகவரி இது எதுவுமே வெளியில் வராது. யாரை பற்றியும் இங்கே பேச போகிறது கிடையாது. ஜென்ரல் டாப்பிக்காக இருந்தால் ஜென்ரலாக பேசுவோம். பர்சனலாக பேச வேண்டி இருந்தது, பர்சனலாக உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டி இருந்தது அப்படின்னா Tamil Pokkisham சார்பாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு என்ன கொடுக்கப்படும், கவுன்சிலிங் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஸோ நாளைக்கு ஒரு இமெயில் வரும், அந்த இமெயிலுக்காக காத்திருங்க. முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் ஒரு போர் நிறுத்தம் வரும், சீஸ்ஃபயர் வரும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். அந்த சீஸ்ஃபயர் இப்போது வராது என்கிற அறிவிப்பு தான். 3-4 தினங்களாக கடுமையாக பல நாடுகள், நாட்டு தலைவர்கள் எல்லாருமே இருந்து இந்த இஸ்ரேல் மற்றும் ஹமாஸினுடைய யுத்தத்தை முடிச்சு வச்சிடலாம்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, இல்லை, அந்த போர் நிறுத்தம் இப்போது சாத்தியப்படாது, போர் நிறுத்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்புடன் ஏமாற்றம் மட்டுமே நமக்கு கிடைச்சிருக்கு. புதுசாக லேட்டஸ்ட்டாக ஹாட்டாக வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய அண்டர் செக்ரட்டரி யூஎஸ்னுடைய அந்த விக்டோரியா நியூலாண்ட் அப்படிங்கிறவங்க ரிசைன் பண்ணியிருக்காங்க. விக்டோரியா நியூலாண்டு ரிசைன் பண்ணிட்டாங்களா, என்ன விக்கி, ஒரு பெரிய அதிசயமே நடந்திருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த விக்டோரியா நியூலாண்டை பற்றி தமிழ் பொக்கிஷத்தில் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். அவங்கள டெவில் அப்படின்னு சொல்லி அழைப்பார்கள். அமெரிக்காவுக்கு எந்த நாடு தேவையில்லையோ, அமெரிக்கா எந்த நாடு கூட சண்டைக்கு போகிறாங்களோ, இல்லை ஏதாவது ஒரு நாட்டில் போர் வர வேண்டும் அப்படின்னா அந்த விக்டோரியா நியூலாண்ட் அவர்கள் கால் வச்சாலே போதும், அவ்வளோதான், ஏதோ ஒரு ஏழரை அந்த நாட்டுக்கு கூடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விக்டோரியா நியூலாண்ட் அவர்களுடைய பெயர் ரொம்ப டேமேஜான பெயர் தான். அவங்க இப்போ யூஎஸ்லேருந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சம்திங் ராங் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
அடுத்ததா, if you are reading this post it because our servers are working அப்படின்னு சொல்கிறத யார் போட்டிருந்தாங்க? எலன் மஸ்க் அவர்கள் போட்டிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே இல்லை, Facebook, Instagram, messenger இது எல்லாமே அவுடேட்டட் ஆயிடுச்சு. அவுடேட்டட் ஆகலை, திடீர்னு பார்த்தா வேலை செய்யலப்பா, எல்லாரும் பதறிட்டாங்க என்னப்பா அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேலே நிறைய பேருக்கு வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அது சரியாக பழுது பார்க்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ பேசுகிறது 5 மார்ச் 5ஆம் தேதி கரெக்டாக ஒரு 11 மணி, இரவு 11 மணிக்கு தான் இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அப்படின்னா தான் அந்த ஒரு நாள் முழுவதுமான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். நைட் உட்காந்து எடிட் பண்ணி 8:30க்கு நாங்கள் போட்டுருவோம். ஸோ இதை போடும்போது ஒரு வேளை Facebook, Instagramலாம் ஒர்க்கிங்காக இருக்கலாம். அடுத்ததாக சவுதியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அதுவும் அரபுலக நாடுகள், இஸ்லாம் நாடுகள்கிட்ட அந்த அறிவிப்பு ரொம்ப முக்கியமான அறிவிப்பாக பார்க்கப்படுது. அது என்னன்னா, இப்போ பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாம் அங்கீகரிக்கணும், ஈஸ்ட் ஜெருசலேம் அதனுடைய தலைநகரமாக அங்கீகரிக்க வேண்டும், இதுதான் நம்முடைய முதலாய கடமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருப்பது உண்மையா வரவேற்கத்தக்கது. ஆனால் இதுக்கு எத்தனை அரபு நாடுகள் தயாராக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவினுடைய கமாண்டர்ஸ் கோபுலோஸ் மற்றும் ஜொகலோவ் அவர்கள் தேடப்படும் குற்றவாளிகள், அவங்களை கைது பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான அரெஸ்ட் வாரண்ட் அப்படிங்கிறத சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் இவங்களை அரெஸ்ட் பண்ணணும், ரஷ்யாவினுடைய கமாண்டர்ஸ் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யா என்ன செய்வாங்க? அந்த பக்கமாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, நேட்டோ படை வீரர்கள், நேட்டோவினுடைய தலைவர்கள் அவங்கள வாண்டட் லிஸ்ட்டை சேர்ப்பாங்க. நாளைக்கு ரஷ்யாவினுடைய அப்டேட் வெளிவரலாம். அடுத்ததாக காசாவினுடைய சீஸ்ஃபயர் ஏற்படாமல் போனது ஏமாற்றம் அளிக்கிறது அப்படின்னும் இத்தாலியினுடைய ஃபாரின் மினிஸ்டர்லேருந்து இத்தாலியினுடைய தலைவர்கள் எல்லாரும் சொல்றது என்னன்னா, இதுக்கு மேலே மனிதாபிமானமற்ற செயலில் யாருமே ஈடுபட முடியாது அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனிதாபிமான அடிப்படையில் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டு இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, நிறைய நாடுகள் சேர்ந்து ஏர்ட்ராப் பண்ணுறாங்க. ஏரோப்ளேனில் போயிட்டே இருக்கும்போது அங்கேருந்து பொட்டணங்கள் வீசப்படும், சாப்பாடு பொட்டணங்கள். ஸோ அது வீசப்படும் அப்படிங்கிறதே மனிதாபிமானமற்ற செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மனிதாபிமானமற்ற செயலில் மனிதாபிமானம் மிக்க உதவிகள் செய்யப்படுகின்றன அப்படிங்கிறது தான். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேட்பதற்கு மட்டும் இல்லை, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க, விஷுவல்ஸை பார்த்துட்டிங்கன்னா நம்ம தேம்பி தேம்பி அழுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப கொடுமையான விஷுவல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். காசாவை பொறுத்த வரைக்கும் சுமார் 7 லட்சம் மனிதர்கள் சாப்பாடு இல்லாமல் பசியுடன் துடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த 7 லட்சம் மனிதர்களுக்கு நேற்று போட்ட பொட்டணம் எவ்வளோ தெரியுமா? 38,000 பொட்டணங்கள். எப்படி பத்தும் அப்படிங்கிறது வேறொரு விஷயம். எப்போ சீக்கிரமாக யுத்தத்தை நிப்பாட்டலைன்னா பசி பட்டினியாலே நிறைய பேர் இறந்துருவாங்க. இன்றைக்கெல்லாம் 7 வயது சிறுமி சாப்பாடு கிடைக்காம இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. அவங்க போடுற பொட்டணம் எல்லாம் கடலுக்குள்ள விழுது அப்படின்னு சொல்லி அதை எடுக்க போய் அதுலேயும் நிறைய பேர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகின்றன. அடுத்ததாக வந்திருக்கக்கூடியது ஹைடெக் சீ ட்ரோன்ஸ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி அவங்களுடைய பிளாக் சி, ரஷ்யாவினுடைய கப்பல் பிளாக் சீல நிப்பாட்டப்பட்ட ஒரு கப்பலுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி அந்த கப்பலை நாங்கள் மூழ்கடித்து விட்டோம் அப்படிங்கிற தகவலை உக்ரைன் செய்தி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக சுவிஸினுடைய ஒரு கப்பல், அந்த கப்பலை நாங்கள் தாக்கிவிட்டோம் அப்படிங்கிற அறிவிப்பை ஹூத்தி இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அடுத்ததான் ஐநா சபையினுடைய UNRWA தான். இந்த UNRWAக்கு காசு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பல நாடுகள் என்ன செஞ்சிட்டாங்க, இல்லை UNRWAக்கு இனிமேல் நாங்கள் ஒர்க் பண்ண மாட்டோம், ஹெல்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்தின தாக்குதலில் இந்த UNRWA சேர்ந்த ஊழியர்கள் ஒரு 7லேருந்து 8 நபர்கள் ஹமாஸுக்கு உறுதுணையாக இருந்தார்கள் அப்படிங்கிறதுனால அமெரிக்கா தடை விதித்து விட்டது. அமெரிக்கா தடை விதிச்ச உடனே எல்லா நாடுகளுமே நாங்களும் காசு தர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இதனால நிறைய புலம்பெயர்ந்தவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிஸ்பிளேஸ் ஆனவங்க இப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஐநா சபையால் உதவி செய்ய முடியல. ஸோ UNRWA அப்படிங்கிறது தான் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட். அதில் வந்து யாருமே இப்போ உதவி செய்யாமல் எந்த உதவியும் கிடைக்காம நிறைய மனிதர்கள் அலோட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மனிதாபிமானமற்ற இருக்கக்கூடிய இந்த செயல்களை நிறுத்தி மனிதர்களுக்கு தேவையான உதவிகளை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத யார் கேட்டிருக்காங்கன்னா இந்த UNRWA chief கோரிக்கையாக வைத்திருக்கிறார். ஈரான் மற்றும் சவுதி அரேபியாவினுடைய மினிஸ்டர்ஸ் பேசிக்கொண்டார்கள். குறிப்பா இஸ்ரேல் காசா பிரச்சனையை பத்தி தான் இவங்க பேசினாங்க அப்படிங்கிறது கூடுதலான தகவல். அடுத்ததா லெபனன் பக்கமா இஸ்ரேலுடைய தாக்குதலும் இஸ்ரேல் பக்கமா லெபனன் செய்யக்கூடிய தாக்குதலும் தான். இந்த தாக்குதல் பெரும் தாக்குதலா இருக்கு. ஏன்னா ஹிஸ்புல்லா பொதுவாக உள்ள வரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா இன்னைக்கு இஸ்ரேல் லெபனன் பார்டர்ல பெரிய அளவில் ராக்கெட் சைரன் அப்படிங்கிறது ஒலித்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இல்லை ஹிஸ்புல்லா 2-3 அட்டாக் நடத்தியிருக்காங்க, அதுக்கு எதிராக இஸ்ரேலும் அட்டாக் நடத்தியிருக்காங்க. இந்த அட்டாக் அப்படிங்கிறது தான் பெரும் பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ஹிஸ்புல்லாவினுடைய இந்த அட்டாக் காரணமாக இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரிவடைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் சுமார் 1.5 கோடி மனிதர்கள் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் ரொம்ப ஷாக்கிங் ஆனதும், அதுவும் எத்தனை வருடங்கள் இந்த 1.5 கோடி மனிதர்கள் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே அமெரிக்கா சரிபார்க்க வேண்டும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. டெத் வேலிஸ் லேக் அப்படிங்கிறது காணாமல் போகியிருக்கிறது. நிறைய இடத்துல இனிமேல் ஹீட் வேவ், வறட்சி அப்படிங்கிறதுலாம் இருக்க போகுது. ஸ்டே சேஃப், தண்ணீரை முடிந்த அளவுக்கு பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏன்னா எல்னினோக்கு பிறகு அடுத்ததாக லானினோ அப்படிங்கிறது வரும். ஆனால் லானினோ வர்றதுக்கு ஒரு 3 மாதம் நம்மளை கடுமையான வெயில் அப்படிங்கிறது பாதிக்க போகிறோம். கிட்டத்தட்ட 2 டிகிரி செல்சியஸ்லேருந்து 5 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிப்ரவரி மாதம் முடிந்தது அப்படிங்கிறது தான் தெரியும். ஆனால் மனிதகுல வரலாற்றிலேயே பிப்ரவரி மாதம் தான் அதிகமான வெப்பத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய மாதமாக கருதப்படுகிறது. ஸோ இதே மாதிரியான பெஞ்ச் மார்க்கை இந்த 2024 செட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேட்டோவினுடைய நட்பு நாடுகள் எல்லாரும் சேர்ந்து இராணுவ ஒத்திகையில் ஈடுபட்டு இருந்தாங்கல்ல, அந்த இராணுவ ஒத்திகை அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு எதிரானது தான். ரஷ்யாவுக்கு ஒரு மெசேஜ் கொடுப்பதற்காகத்தான் இந்த இராணுவ ஒத்திகை செய்யப்படுகிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது போலந்தில் வச்சு நடைபெறுவதால் சீக்கிரமாகவே இது ரஷ்யாவை பாதிக்கும் அப்படின்னும், ரஷ்யா இதற்கு எதிர்வினை ஏதாவது செய்வார்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் பொறுத்த வரைக்கும் UNGA, United nation general அசம்பிளியில் இஸ்ரேல் ஒரு உறுப்பு நாடாக கூட இருக்கக்கூடாது, உடனடியாக அதை தூக்கி எறியுங்கள் அப்படிங்கிற ஒரு சின்ன அட்வைஸை சொல்லியிருக்காரு. அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது காலத்தின் கையில் தான் இருக்கிறது. 2030 ஆர்டிக் ஓஷன்ல சம்மர் அப்படிங்கிறதுல எந்த ஐஸும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 6 வருடங்கள்ல சம்மர்ல ஐஸே இருக்காது. ஆர்டிக் ஓஷன்ல நான் சொல்லிட்டு இருக்கேன், ஐஸே இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பது எந்த அளவுக்கு கிளைமேட் சேஞ்ச் ரொம்ப ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால உணர முடிகிறது. தைவானை பொறுத்த வரைக்கும் ஒரு டைனா வேதிப்பொருள், கலர் கொடுக்கறதுக்கான வேதிப்பொருள்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேதிப்பொருளை வச்சு சில்லி பவுடரை தயாரிச்சிருக்காங்க சீனா. அந்த சில்லி பவுடரை தைவானில் விற்பனை பண்ணியிருக்காங்க. அதை இப்போ தைவான் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன சீனா டூப்ளிகேட் செய்யலாம், அதுக்காக சில்லி பவுடர்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாமா அப்படிங்கிறது தான். செக் குடியரசு அமினேஷன் ஃபேக்டரி அப்படிங்கிறது உக்ரைன்லேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா கொடுத்துருந்தாங்க. அந்த ஐடியா கூட நாங்களும் ஒத்துப்போகிறோம் அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் பிரான்ஸ். பீஜிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இந்த வருட இலக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா 5% சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான கேள்விக்கு எந்த விதமான பதிலும் கொடுக்காமல் 5% க்ரோத் அப்படிங்கிறத அவங்க செட் பண்ணியிருக்காங்க. நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நாளைய இமெயிலுக்காக காத்திருங்க. அதே மாதிரி இதை ஏன் நான் இப்போவே சொல்கிறேன்னா, தயாராகுங்கள், 4 பேருக்கு அதை சொல்லுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான். யாருக்காவது பர்சனலைஸ்டாக இந்த மாதிரி கவுன்சிலிங் வேணும், இல்லை பொதுவான சில கேள்விகள் இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி வீட்டில் நீங்கள் வேலை செஞ்சிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், நட்புக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், காதலர்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை மனதளவில் எதுவுமே பிரச்சனை இல்லை நான் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு லோன்லினஸ் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுடைய அந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கு ஒரு நல்ல கவுன்சிலிங்கை கொடுப்பதற்கான வாய்ப்பாக மாறும். ஸோ நாளைய அந்த இமெயிலுக்காக காத்திருங்க. 4 பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைய ஒரு தினம் அந்த இமெயில் உங்கள் கையில் கிடைச்ச பிறகு நீங்கள் அந்த இமெயிலுக்கு இப்போவே டைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை காப்பி பேஸ்ட் மட்டும் பண்ணிடுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.